மச்சான் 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 மச்சான், ஒரு 20,000 ரூபா இருந்தா வேணும்டா, உடனே வேணும்டா.
என்னடா?
நான் நாளைக்கு கரெக்டாக நான் வாடகை வட்டிலாம் கொடுப்பேன் இந்த மாதம்.
இருடா, ஒரு நிமிஷம் இருடா. என்னடா, என்னடாச்சு, என்னடாச்சு? என்ன வண்டி கொடுப்பியா? என்ன வண்டி கொடுப்ப?
வட்டிடா கொடுப்பேன்.
என்னடா ஆச்சு? என்னடா சொல்ற? புரியலடா.
சம்பளம் வரல, நாளைக்கு தான் வருது எனக்கு. வட்டிக்காரன் வீட்டுல வந்துட்டான்டா.
சரிடா.
20,000 ரூபாய் மட்டும் எனக்கு வேணும்டா.
சரிடா, சரிடா.
நாளைக்கு கொடுத்துறேன்டா.
சரிடா, இருடா, இது பண்ணாத. என்னடா ஆச்சு?
அசிங்கப்பட்டது இல்லடா நான். எனக்கு ஒரு 20,000 ரூபாய் ரெடி பண்ணி கொடுறா.
சரிடா, என்னடா, என்ன ஆச்சு? எதுக்கு காசு வாங்கின? யார்கிட்ட வாங்கின?
இது லாஸ்ட் மாசம் வட்டி முடிய போகுது. சரி, சம்பளம் நாளைக்கு வருது, கொடுத்துடலாம்னு நினைச்சேன். இப்போ வீட்டாண்ட வந்து பிரச்சனை பண்றான்டா.
யார் யார் வர, யார் வர, யார் வந்திருக்கா?
வட்டிக்காரன் வீட்டாண்ட நிக்கிறான். அரை மணி நேரத்தில் தரலன்னா வீட்டில் இருக்கிற சாமான்லாம் எடுத்துருவேன்றான்டா. பயமா இருக்குடா மச்சான்.
ஏய் சரி, இருடா இருடா. சரி, காசு தானே, 20,000 தானே, நான் ரெடி பண்ணி தரேன், இரு. பயப்படாத, சரியா? இன்னும் தரேன்டா, இருடா, பதறாதடா, இருடா.
நாளைக்கு கொடுத்துறேன் மச்சான்.
சரி வா, இரு, நான் ஃபோன் பண்ணுறேன், பசங்க ஃபோன் பண்ணுறேன், இரு. ஏய் குமாரே, ஒரு டக்குனு ஒரு 20,000 தான் ஜிபேல போட்டுவிடேன். நான் நாளைக்கு நாளைக்கு குத்துவான்டா. கார்த்திக் பற்றி பிரச்சனையா வந்துக்கிறான், இங்கே வந்துக்கிறான், ஏதோ பயந்து வரான், அழுதுட்டான். அந்த வீட்டில் அந்த வட்டிக்காரன் வந்துட்டான்டா. ஒரு 20,000 தான் மட்டும் போட்டுவிட்டேன். ஆமாண்டா, ஏய் பாவம்டா, ஏய் அதோ பதட்ட போகிறான்டா. ஆ ஏ சி வை வை சரி இரு மச்சான், வரும் சேரா. அந்த கையில் காசு இல்லையா? வாசிக்கிட்ட ஃபோன் பண்ணுறாரு. தருவான் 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 தருவான், வாசி தருவான் நினைக்கிறேன். வாசே மச்சான், ஒரு பிரச்சனைடா, ஏய் அர்ஜென்ட்ரா. கார்த்தி ஏதோ பிரச்சனை மாட்டேங்கிறான்டா. ஜிபேல ஒரு 20,000 மட்டும் போட்டுவிடேன், நாளைக்கு குத்துவான்டா. ஏய் கம்பெனி தான்டா. ஆ ஏ இல்லைடா, ஆமாடா, நாளைக்கு குத்துவான்டா. எப்படி? ஏய் பாரு, ஏய் ஏய் சி வெய், தலையில் இருக்கிற முடி பேச. ஏச்சி வைடா வைடா வைடா, ஓவரா பேசுங்கிறா. வை. முத்தே மச்சான், எங்கே இருக்கிற மச்சான்? ஒரு சின்ன எமர்ஜென்சி டேய். அவன் கார்த்தி இருக்கான்ல, ஏதோ வீட்டில் ஏதோ வட்டிக்காரன் வந்துட்டானா, ஏதோ காசு தரணுமா, வீட்டில் நிற்கிறாங்களாம். ஒரு ஒரு மணி நேரத்தில் இது பண்ணுமா? ஆமாடா. இல்லை மச்சான், இல்லை மச்சான், குத்துருவான்டா. டேய், நான் கொடுக்குறேன்டா, நான் கேரண்டி, நான் குத்துறேன், நான் குத்துறேன். ஆ நம்பு நம்பு, நான் குத்துறேன். ஆ ஆ எவ்வளோ நேரம்? ஆ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உள்ள குத்துணுன்றாடா. ஆ அது நான் வந்துடுறேன் ஒரு அரை மணி நேரத்தில். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். சரி சரி சரி, வருதா அது வருதா? ஆ சரி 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 மச்சான், ஓகேடா, இரு இரு, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஹலோ.
ஏய் சொல்றா சொல்றா சொல்றா.
மூர்த்தி, வாங்கிட்டியாடா?
ஏய் இல்லடா, அவனுக்காண்டா வெயிட் பண்ணுகிறேன்டா. இருடா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்றா டேய்.
ஏய், வாடா, சீக்கிரம் வாடா, பயமா இருக்குடா.
ஏய் இருடா இருடா இருடா, வர்றா வர்றா. அவன் இன்னும் வெயிட் பண்ண சொல்லுறான்டா. இருடா, பண்ணிட்டு பண்ணிட்டு வரேன்டா டேய்.
பயமா இருக்குடா.
ஆமா, எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் சொன்ன நீ அங்கே?
அரை மணி நேரம் தான்டா இருப்பான் இங்க.
டேய் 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 டேய், மணி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுடா. போடா போடா, வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போடா. நான் ரெடி பண்ண இது பண்றேன், நீ கிளம்புடா, வீட்டுக்கு கிளம்புடா. ஃபர்ஸ்ட் சாமான் தூக்கி போடுற போறான்டா. போடா, ஃபர்ஸ்ட் போடா நீ. நான் ரெடி பண்றேன்டா, நீ என்ன வந்து நம்பாத.
டேய், உன்னை நம்பினேன்டா.
டேய், என்ன நம்பாத, என்ன நம்பாத. இரு, ஃபர்ஸ்ட் போ. நீ பொண்டாட்டி போடல, இது பண்ண போறான், போ. சாமான தூக்கி போடுற போறான், போ. டேய் டேய் டேய், வை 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 வை, இரு பண்றேன். வை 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 வை.